காலையில் ஃபைவ் ஓ கிளாக் ஒரு லைவ் போட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த கிச்சனில் எல்லாம் செஞ்சது இதெல்லாம் எடுத்து வைப்போம். இந்த லைவ் எதுக்காக போட்டேன்னா, காலையில் வந்து அந்த ரைஸை வந்து நம்ம தம்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி காட்டினேன். ஆனால் ஃபுல்லும் அதை எடுத்து போட முடியல. அதனால தான் இப்போ திரும்பவும் ஒரு லைவு வந்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நான் பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து நம்ம மார்னிங் செஞ்ச மஷ்ரூம் பிரியாணி. இந்த மஷ்ரூம் பிரியாணி வந்து சாயும் எங்கள் பொண்ணும் மட்டும் எடுத்துகிட்டு இதில் இருக்குது. இதில் நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதியை எடுத்து வச்சு நைட்டு தான் சூடு பண்ணி எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை மத்தியானம் வந்துட்டாங்கன்னா, ஏன்னா காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து வெளி வேலையாக ஒரு ப்ராஜெக்ட் பார்க்க போயிருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து இவ்வளோ இருக்கிற வசி இவ்வளோதும் நான் சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு நல்லா தான் வந்திருக்கு. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. பதமும் வந்து சரியாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தவங்களுக்கு இந்த சாதம் சூப்பராக இருக்குன்னு தெரிஞ்சலாம். அப்புறம் வந்து ஃபிஷ் ஒன்று வறுத்தேன். அதெல்லாம் உள்ளே ஏற்கனவே நம்மள்கிட்ட இருந்துச்சு. அதனால் ஃபிஷ்ஷும் இந்த கதவை வந்து சாத்தினோன்னே சரியான ஒரு டவர் கிடைக்கல. இது டப்பாவில் வந்து சாதம் எடுத்து ஆற வச்சுருக்கேன். இதில் வந்து அதில் சாதம் இருக்கா, இதில் கொஞ்சோண்டு சிப்ஸ் வச்சுருக்கேன். சாதம் மட்டும் கொஞ்சம் ஆறணும். இந்த பாக்ஸில் கொஞ்சம் ரசம் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து சிக்கன் குழம்பு. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு சின்ன தட்டையாக ஒரு ஃபிஷ் வந்து இது ரெண்டு பீஸு, இது ஒரு பீஸு, இது வந்து சைடு பீஸு.
சாதம் ஆறினோன்னே பாக்ஸ் எல்லாம் மூடிடலாம். குழம்பு இதெல்லாம் எடுத்து வேறு பாக்ஸில் வைக்கணும். ரசத்தையும் வேறு பாக்ஸில் மாற்றணும். எல்லாம் இப்படி தான் இருக்குது. நான் வந்து என்னோடய க்ளீனிங் ஒர்க்கை ஆரம்பிக்கிறேன். எல்லாம் ரொம்ப சூடாக வச்சிட்டோன்னா அப்படியே கட்டியாயிடும். சாதம், ரசம், கொஞ்சம் வத்தல், ஃபிஷ் ஃப்ரை. அவங்களுக்கு வந்து மஷ்ரூம் ரைஸு பிடிக்காத வாசி அவங்களுக்கு நம்ம வைக்கல. சாதம் மட்டும் ஆறட்டும். இந்த பேக்கில் மற்ற பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. லைவில் யாரும் இல்லாத வாசி நானும் வெளியில் போகிறேன். டாட்டா, பை பை. வாழ்க வளமுடன்.